புடிச்சிட்டீங்களாடா? ரைட்டு. 6 செடிகளுக்கு 3 குடம் தண்ணி ஊற்றி எத்தனை பூ பூத்துது? 18. Okay, super. Continue பண்ணு, கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு. 6 செடிகளுக்கு 4 குடம் தண்ணி ஊற்றி எத்தனை பூ பூத்தது? 24 பூ. ரைட்டா? கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு. ஓடு, வேகமா ஓடிப்போ. புடிச்சிட்டீங்களாடா? ரைட்டு. 6 செடிகளுக்கு 5 குடம் தண்ணி ஊற்றி எத்தனை பூ பூத்தது? 30.